Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்னன்னா, நான் என்னுடைய பைக்கை சர்வீஸ் பண்ணேங்க. பைக்கை வந்துட்டு என்ன பண்ணா, ஜென்ரல் சர்வீஸ் பண்ணேன். நான் ஆல்ரெடி நான் வந்துட்டு ஒரு மூணு சர்வீஸ் அப்படின்றது ஷோரூமில் விட்டு பண்ணிட்டேன். டிவிஎஸ் ஜூபிட்டர் நான் வச்சிருக்கிறேன். பட் எனக்கு அது பெருசாக திருப்தி கிடையவே கிடையாதுங்க. எனக்கு அது என்னன்னா ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. அவங்க சரியாக பண்ணல, சில விஷயங்கள் வந்துட்டு ஏனோ தானோன்னு பண்ணி வச்சுருந்தாங்க. போய் கேட்டாலும் பெருசாக ரெஸ்பான்ஸ் கிடையாது. அப்புறம் ஒன்றுமே வந்துட்டு சாட்டிஸ்ஃபைடாக சுத்தமாக கிடையாது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வந்துட்டு பக்கத்தில் ஒரு மெக்கானிக் அண்ணன் இருந்தாங்க, அவர்கிட்ட கொண்டு போய் வண்டியை விட்டுருந்தேன். ஸோ எனக்கு இங்கே என்ன ந- அனுபவம் நடந்தது, ஸோ அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ நம்ம வந்துட்டு பைக்கை வந்துட்டு ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் பார்க்க போகிறோம். போய் ரிப்பேர் பண்ணுற வீடியோ, அந்த வண்டியை வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் கழட்டுறாங்க. ஆக்சுவலி வந்துட்டு நான் தேர்ட் சர்வீஸ் பெய்ட் சர்வீஸ் விடக்குள்ளெல்லாம் அதை கழட்டி செக் பண்ணி பார்க்கணுமா, பட் அவங்க பார்க்கல. நானும் அப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்திருக்கிறேன். உள்ள அந்த கிக்கர் பண்ணுற பார்த்தீங்களா, அந்த சைடு பாக்ஸ் எல்லாம் கழட்டி நான் வீடியோவாக அதில் காமிக்கிறேன், நான் அதில் பேசுகிறேன், நான் சொல்லுவேன், வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன் நான். அதில் அதில் அவ்வளோ மண் இருக்குது, அவ்வளோ டஸ்ட் அப்படின்றது உள்ளே இருக்குது. வண்டி எடுத்து ஒன்றரை வருஷம் வண்டி மாதிரியே இல்லை. உள்ள இன்டீரியர் நான் வெளியில ஏதோ தொடச்சி கிடச்சி மேனேஜ் பண்ணி வச்சிருக்கிறேன். பட் இன்டீரியர்ல உள்ள எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதோ குப்பை தொட்டி மாதிரி வந்துட்டு இருக்கு. எனக்கு அது ரொம்ப டிசப்பாயிண்டடாக ஆயிடுச்சு. அது ஓப்பன் பண்ணி அவர் காமிச்சார் எனக்கு அந்த வீடியோ, அந்த கிளிப்பு பாருங்க, நீங்க பார்ப்பீங்க. அதை ஓப்பன் பண்ணி காமிச்ச உடனே என்ன ஒரு ஷோரூம் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி. சரி, அவங்கள ஒரு வழி பண்ணி அவனை கேள்வி கேட்டாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, நேராக ஷோரூமுக்கு கிளம்பி போனேன். அங்கே போய் பார்த்த கவர்மெண்ட் தான் தெரியுது, சட்டரை இழுத்து சாத்தி பூட்டு போட்டு வச்சுட்டாங்க. அது வந்துட்டு இதுவா ஏதோ என்ன காரணம்னு தெரில, பட் அந்த இதை வந்து தூக்கிட்டாங்களாம். அப்புறமேட்டுக்கு அங்கே பக்கத்தில் விசாரிச்சா தெரிலைங்க, ஏதோ கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அது இருந்துச்சுன்னாங்க, தெரில எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க திருவான்மியூர்ல. ஸோ அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். சரி ஓகே போ, நம்ம வண்டியை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பார்த்தேன். அப்புறம் அண்ணன் வந்துட்டு ரிப்பேர் பண்ணி கொடுத்தாரு. சில பிரச்சனைகள் இருந்துச்சு, கொண்டு போய் விட்டேன். உடனே அதை சரி பண்ணி கொடுத்துட்டாரு. அண்ட் என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இனி வந்துட்டு கார் மெயின்டெனன்ஸ், பைக் மெயின்டெனன்ஸும் நம்ம வந்துட்டு தொடர்ந்து பார்க்க போறோம். அதனால நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரொம்ப நாள் கழித்து நம்மளுடைய வண்டியை, அதாவது வாங்கினதுலேருந்து இப்போ தான் வண்டியை ஓப்பன் பண்ணுறோம். இங்கே பாருங்கள் எவ்வளவு டஸ்ட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அடிப்பக்கம் ஓப்பனில் தான் இருக்கும், கண்டிப்பாக இதில் ஆப்வியஸ்லி டஸ்ட் அப்படின்றது வரும். இதை கூட வந்துட்டு நம்ம ஷோரூமில் கொடுக்கக்குள்ள க்ளீன் பண்ணவே இல்லைங்க. இதை எடுத்து கூட க்ளீன் பண்ணல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே எல்லாமே வந்துட்டு நமக்கு டஸ்ட்டு இருந்தால் வேறு, இங்கே எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக மண்ணு மண்ணாக இருக்குது. இதிலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, வண்டியை தண்ணியில் விடக்கூட கொஞ்சம் கவனமாக விடணும். ஏன்னா அடியில் ஃபுல்லாக ஓப்பனாக இருக்குது. இப்போ அந்த பைக்கிலையாவது வந்துட்டு மேலே இன்ஜின் இருக்கும் பைக்கில், ஸ்கூட்டிலலாம் கீழே இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியிலலாம் பார்த்து விடணும். வீல் மட்டும் நினைகிற மாதிரி இருந்தால் தாராளமாக நம்ம போயிடலாம். வேகமாக போகக்கூடாது. அப்படி வேகமாக போனால் தண்ணி ஃபுல்லாக இன்ஜினில் பற்றும் அப்படின்றது வந்துட்டு நான் இந்த இதை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கங்கே நிறையா துருக்கரையும் வந்துட்டு இருந்ததுங்க.
இது வந்துட்டு நம்ம அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா, வண்டி நான் முறுக்க கொள்கிற சும்மா பிடிச்சி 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 போகுது. வண்டி ஸ்டார்ட் பண்ண உடனே என்ன ஆகணும்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், வண்டியை எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் வண்டி இழுத்த மாதிரி போகக்கூடாது. அப்படி இழுத்த மாதிரி போகுது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக கிளட்ச் பிளேட்டில் ஃபால்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காக அந்த கிளட்ச் பிளேட்டை நல்லா தேய்ச்சி அதில் மாட்டணும்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்ம வந்துட்டு கிளட்ச் பிளேட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நமக்கு வந்துட்டு செயல்படும். அதை நல்லா தேய்ச்சிடணும். அவர் லாஸ்ட்டாக வந்துட்டு தேய்ப்பார் பாருங்க, நல்லா வரு வரு வருன்னு வந்துட்டு தேய்ப்பார். எப்போவுமே சரிங்க, பைக்கை நம்ம வாங்கினதுலேருந்து கரெக்டாக பராமரிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு கண்டிப்பாக நம்முடைய வாகனம், அது பைக் இருக்கட்டும் சரி, காரு இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம கரெக்டாக அதை பராமரிச்சிட்டாலே அது நமக்கு ஃப்யூச்சரில் பெரிய ப்ராப்ளம் அப்படின்றது வைக்கவே வைக்காது. நீங்கள் கடைக்காரங்கள்ட்ட சொல்லுங்கள், பக்கத்துல இருந்து பேசுங்க, இது போல் வண்டியை நல்லா பார்த்து கொஞ்சம் பக்காவாக பண்ணி கொடுங்க, தயவு செய்து ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க அப்படின்றத அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். சொல்லாமல் தயவு செய்து இருக்காதீங்க. ஆனால் எப்படியா இருந்தாலும் அவங்க பார்த்துருவாங்க, இல்லை கூச்சப்பட்டுக்கிட்டு சொல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இருக்காதீங்க. நாளைக்கு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நம்ம தான் கஷ்டப்படணும். இல்லை பின்னாடி வண்டியை சேல் பண்ணோம்னா சேல் பண்ண முடியாமல் நம்ம தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். அதனால் தயவு செய்து வந்துட்டு இது போன்ற தவறுகளை செய்யாதீங்க. இப்போது அடுத்த கட்ட நடவடிக்கையாக நமக்கு வந்துட்டு பெல்ட்டை மாட்டிட்டாங்க. பெல்ட்டை மாட்டினதுக்கப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம இங்கே முன்னாடி இருக்கு இல்லைங்களா, இது முழுக்க முழுக்க வந்துட்டு வண்டி செல்ஃப் எடுக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணி வரோம்ல, அதுதான். அதாவது செல்ஃப்னா நம்ம கிக்கரை யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுதான். எனக்கு என்னாச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜாம் ஆகிடுச்சிங்க. ஃபுல்லாக ஜாம் ஆகி நின்றுச்சு. என்னடா இது இது வந்து ஃபுல்லாக ஜாம் ஆகி நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு தான் இவர் சொன்னார், அதில் போயிட்டு நல்லா அடைச்சிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் இப்போ அடுத்தது காமிச்சிருக்கேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் எக்ஸாக்டாக இதனுடைய பார்ட்ஸோட பேர்லாம் எனக்கு தெரியாது. பட் நான் வீடியோ எடுக்கக்குள்ள அவங்க சொன்னது தான். இதில் நீங்கள் மேட்ச் ஆகி வரல, என்னப்பா மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அவர் சொன்னார். இப்போ நம்ம இங்கே பண்ணிகிட்ருக்காரு பார்த்தீங்கன்னா, நமக்கு கிக்கரோட இது அதுதான். அது அது ஃபுல்லாக ஜாம் ஆகி போச்சு. எப்படின்னா அழுத்தி விட்டுட்டா கீழே போய் நின்றுக்குது, மேலே வரமாட்டேங்குது. இது நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நமக்கு வந்துட்டு ஃபுல்லாக இன்ஜின்லேயே போய் மாட்டிக்கிச்சு போல் அப்படின்ற மாதிரி. இது செப்பரேட்டாக தான் இருக்குது. ஒருவேளை இந்த வண்டிக்கு இது செப்பரேட்டாக தான் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது மெக்கானிக்காக இருந்து ஒருவேளை இதை பற்றி தெரியுதுன்னா கீழே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, ஓகே. இப்போ இதை வந்துட்டு இவர் என்ன செய்கிறாருன்னா நல்லா தொடச்சிடுறாரு. ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆச்சுன்னா அடுத்த தடவை நானே கைட்டி ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன். அப்படி ட்ரை பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ இதெல்லாம் கழட்டி கழட்டி சரி பண்ணுறது. இங்கே பாருங்கள், இப்படி தான் நம்மளுடைய கிக்கர் அப்படின்றது ஒர்க் ஆகுது. இதுதான் சில நேரங்களில் அப்படியே ஜாம் ஆகிடும். இது எதனால் ஜாம் ஆகுதுன்னா, அதில் வந்துட்டு இந்த மாதிரி ரஸ்ட் ஏறி நமக்கு என்ன ஆகும்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும், இல்லை ஹீட்டுனால கூட டைட்டாக பிடிச்சிக்கும். நமக்கு க்ரீஸ்லாம் போடுறோம் இல்லைங்களா, அது பிடிச்சிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார் அண்ணன். இவர் தான் மெக்கானிக் ஷாப்போட ஓனர், இவர் தான். இதுதான் மெக்கானிக் ஷாப், பார்த்துக்கோங்க. மேலே என்னடா அழகு நிலையத்தோட பேர் இருக்குன்னு வந்துட்டு பயந்துடாதீங்க. ஸோ அது மேலே இருக்கக்கூடிய வந்துட்டு கடையோட பேர். இந்தாண்ட பார்த்தா எலும்பு கூடு மாதிரி ஒரு வண்டியை உரிச்சு போட்டு வச்சிருக்கிறாருங்க. என்னடா இது என்னடா பண்ணிட்டுருக்கிறாருன்னு பார்த்தா அடியில் வந்துட்டு புதுசாக வாங்கிட்டு வந்தாங்களாம் ஒரு போல்டு. புதுசாக வாங்கிட்டு வந்த போல்டே கட்டாகி போச்சு. ஸோ கடையோட லொக்கேஷன் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கடையோட லொக்கேஷன் வந்து நான் கமெண்ட் பண்ணி விட்றேன். இங்கே பாருங்கள், புதுசாக ஒரு போல்டு வாங்கிட்டு வந்தாராம், அதுவே உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தார். அவ்வளோ குவாலிட்டி மட்டமாக இருக்குது. நம்ம வந்துட்டு இந்த படம் மாதிரி தான், அன்னியன் படம் மாதிரி தான், புதுசாக கேபிள் ஒயர் வாங்கி கட்டாயிடும் இல்லைங்களா. சரி, இப்போ நம்ம வண்டிக்கு வந்துடுவோம். நம்ம வண்டியில் வந்துட்டு அந்த பாக்ஸையும் மாட்டிட்டார். இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா பாக்ஸை நம்ம அதை கழட்டி வச்சுருந்தார் பார்த்தீங்களா, கிக்கர் இதெல்லாம், அதையும் மாட்டிட்டார். இதை மாட்டினதுக்கப்புறம் எனக்கு வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தாங்க வண்டி ஸ்மூத்தாக போகுது. அதாவது ஸ்மூத்தாகவும் போகுது. அண்டு மைலேஜ் எனக்கு ஆஃப்டர் சர்வீஸ் எனக்கு மைலேஜும் நல்லா வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி நான் புலம்பிக்கிட்டே இருந்தேன், இந்த வண்டியே இப்படி தான் போல், வண்டியை மாற்றிடலாமா அப்படின்ற மாதிரி. என்னடா ஒன்றரை வருஷத்துலேயே வண்டி இவ்வளோ வேலை வைக்குதே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசி அதாவது வேலைன்னா பெட்ரோல் அதிகமாக குடிக்குதேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறமேட்டு கடைசியிலாம் தெரிய வந்தது, இந்த மாதிரி சர்வீஸ் அவங்க ஒழுங்காக பண்ணல, அதனால தான் பெட்ரோல் அதிகமாக குடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக பெட்ரோல் சூப்பராக வந்து மைலேஜ் வருது. அதே போல் வண்டி பிக்கப்பு வேறு லெவலில் இருக்குது. அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வண்டி நம்ம காலையில் ஸ்டார்ட் பண்ணி முறுக்கிட்டு போகக்கூடிய அடைச்சி அடைச்சி போகாமல் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு உங்களுடைய வண்டி அடைச்சி அடைச்சி போகுதுன்னா, அப்போ நீங்கள் காலையில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணதும் சரி, இல்லை எப்போவுமே வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே நீங்கள் என்ன செய்யலான்னா, வண்டியை வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷமாவது அப்படியே ஐடியில் ஓட விடணும்.
ஓகே, நீங்கள் வந்துட்டு வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படி கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அண்ட் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அடுத்தடுத்து இன்னும் நிறைய வீடியோக்கள் அப்படின்றது நம்ம சேனல்ல வரப்போகுது. உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் தேவை அப்படின்றது கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான வீடியோஸை நான் சீக்கிரமா மேக் பண்ணி கொடுக்குறேன். அது இதுதான் வரும், இத்தனை லைக் வரணும், அத்தனை லைக் வரணும், அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க போடுங்க, அந்த கண்டென்ட் நம்மளால பண்ண முடியும்னா கண்டிப்பா நான் இப்போ உங்களுக்காக பண்ணி கொடுக்குறேன். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.